வணக்கம் ஜோதிட நண்பர்களே! இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஆறாம் இடத்தில் சூரியன் இருப்பதால் ஏற்படும் நன்மைகள் மற்றும் தீமைகள் என்னென்ன அப்படின்றத பார்க்க போறோம். ஏற்கனவே லக்னத்திலிருந்து 5ஆம் வீடு வரை சூரியன் இருப்பதால் ஏற்படும் பலன்களை பற்றி தனித்தனி வீடியோவை போட்டிருக்கேன். ஸோ அதை பார்க்காதவங்க பார்த்துருங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணி பாருங்கள். சரிங்களா? ஆறாம் வீட்டில் சூரியன் இருக்கும்போது இது நல்ல நிலைமையில இருந்தார்னா நிச்சயமாக பகைவர்களை வந்து எதிர்கொள்கிற திறமையை வந்து கொடுப்பார். எப்பேற்பட்ட பகைவராக இருந்தாலும் சரி, இவங்களுக்கு எதிரின்னு ஒருத்தன் உருவாக்கினா அவங்கள வெற்றி கொள்கிற வரைக்கும் இவங்க தூங்கவே மாட்டார்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடும் முயற்சியோடு போட்டி போட்டு அவர்களை வெற்றி கொள்வார்கள் அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். போட்டி, அதாவது பார்த்தீங்கன்னா போட்டி தேர்வாகட்டும், இல்லைன்னா விளையாட்டு போட்டிகள் ஆகட்டும், ஸோ எதில் நுழைஞ்சாலுமே ஃபஸ்ட்டில் வருவாங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கடும் முயற்சி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட இருக்கும். எந்த ஒரு வேலையும் எடுத்துக்கினாலும் சரி, சரிங்களா, தனியாக தெரிவாங்க. மற்றவங்கக்கிட்ட இருந்து மற்றவங்கள விட வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாத்தையும் வந்து சாதிச்சு தனியாக தெரிவாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திறமைகள் வந்து அதிகப்படியாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். அரசாங்க வேலைக்கெல்லாம் கொஞ்சம் முயற்சி எடுத்தாலே சரிங்க, இவங்க நிச்சயமாக வெற்றி பெற்று மேலே வந்துடுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல இருக்கிற சூரியன் அரசாங்க வழியில் அதிகமாக நன்மைகளை பெற்று தருவார். சரிங்களா? ஆனாலும் அரசாங்க வழியில் வந்து அதிகமாக செலவுகள் வந்து வைப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. நல்ல ஜீரண சக்தி வந்து இவங்க கிட்டே இருக்குங்க. எப்போ பார்த்தாலும் பசி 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 பசின்னு வந்து எப்போவுமே இப்படியே இருப்பாங்க. எதையாவது சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிற எண்ணம் வந்து கண்டிப்பாக இவங்க கிட்டே இருக்கும். அதிகமாக வந்து சாப்பாட்டுக்குன்னு அதிகமாக செலவு பண்ணுவாங்க. சரிங்களா? ஸோ அதனால் 6ல் சூரியன் இருப்பவர்கள் நிச்சயமாக கொஞ்சம் சாப்பிட்றத வந்து கம்மி பண்ணுங்க, அளவோடு சாப்பிடுங்க. சரிங்களா? அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரம் செரிமானம் ஆகக்கூடிய உணவுகளை வந்து குறைச்சிக்குங்க. கொஞ்சம் நல்லா கொஞ்சம் திடமான பொருட்களை வந்து சாப்பிடும்போது உங்களுடைய வயிற்று பசி வந்து அடங்கும். சரிங்களா? அதே மாதிரி காரம் அதிகமாக சாப்பிடாதீங்க, அது மேலும் மேலும் சில நேரத்தில் பசிகளை தூண்டும். ஸோ அதனால் அதையும் கம்மி பண்ணி நல்லபடியாக வந்து சாப்பிடுங்க. சரிங்களா? மனைவியோடைய உடல்நிலை வந்து பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் 6ல் சூரியன் இருந்ததுன்னா நிச்சயமாக அவங்கள வேலை வாங்குறத வந்து கொஞ்சம் கம்மி பண்ணுங்க. சரிங்களா? நீங்களும் கொஞ்சம் கூட ஹெல்ப் பண்ணி வேலை செய்யுங்க. 6ஆம் இடத்துல இருக்கிற சூரியன் கண்டிப்பாக எதிரிகளை உருவாக்குவார். ஆனால் அதை எதிர்கொண்டு வெற்றிகளை வந்து பெறும் வாய்ப்பையும் வந்து உருவாக்கி தருவார். அதனால் வந்து பார்த்திங்கன்னா எதிரிகள் உருவாயிடுறாங்க அப்படின்றத வந்து கவலைப்படாதீங்க. ஸோ நீங்கள் அவர்களை வெற்றி கொள்கிற வாய்ப்பு அதிகமாகவே இருக்கும்.
ஆறாம் வீட்டில் சூரியன் இருப்பவர்கள் இன்னொரு துணிந்து வந்து ஒரு வேலையை செய்வாங்க. அது என்னன்னா கடன் வாங்குறது. கடன் வாங்கிறத அறவே வந்து தவிர்த்திடணும் இந்த ஆறாம் வீட்டில் இருக்கிற சூரியன் இருப்பவர்கள். அது ஏன் அப்படின்னா, பொதுவாக வந்து கொடுக்கறதுல வந்து பார்த்திங்கன்னா சூரியன் கொஞ்சம் முன்னாடி இருப்பார். ஸோ அப்படின்ற பட்சத்தில் யாராவது கஷ்டம் அப்படின்னு வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து கடன் வாங்கி கொடுக்குற ஒரு நிலைமை இருக்குது பார்த்தியா? ஸோ அதை வந்து அறவே தவிர்த்துடுங்க, சரிங்களா? இன்னொரு விஷயம், ஆடம்பரமாக வந்து செலவு பண்ணாதீங்க. தேவையில்லாத விஷயத்துக்கு வந்து கடன் வாங்காதீங்க. இந்த கார் வாங்க போகிறேன், வீடு வாங்க போகிறேன், அதுக்கு பிறகு நிலம் வாங்க போகிறேன், இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் வந்து ரொம்ப கிராண்டாக ஊரே பார்க்குற மாதிரி கல்யாணம் பண்ண போகிறேன் மகளுக்கு, பையனுக்கு வந்து அதிக இது ஊரே பார்க்குற மாதிரி கல்யாணம் பண்ண போகிறேன், இதெல்லாம் இந்த எண்ணங்களை வந்து பார்த்திங்கன்னா அடியோடு அழிச்சிடுங்க, சரிங்களா? எதுக்கு ஏற்றாலும் வந்து பார்த்திங்கன்னா கடன் வாங்காதீங்க. அப்படி நீங்கள் கடன் வாங்குறேன்னா பல நேரத்தில் வந்து அதை சரியாக கட்ட முடியாமல் அவங்களால வந்து பார்த்திங்கன்னா தொந்தரவுகள் வந்து அதிகமாக வந்து ஏற்படுற வாய்ப்புகள் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஸோ கடன் வாங்குவதை முற்றிலுமாக தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் நோய்கள் வரத்துக்கான வாய்ப்புகளும் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ நிச்சயமாக வந்து கண்ணை வந்து கொஞ்சம் பத்திரமா பார்த்துங்க. இருதயம் சம்மந்தப்பட்ட நோய்கள் வரத்துக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் வந்து நெஞ்சு பகுதியை வந்து கொஞ்சம் கரெக்டாக பார்த்துங்க. கண்ணை வந்து முக்கியமாக பார்த்துங்க, சரிங்களா? எந்த ஒரு பிரச்சனையும் வராத மாதிரி பார்த்துங்க. தினமும் கண்ணை வந்து கழுவுற எண்ணத்தை வந்து வச்சு வளர்த்துக்குங்க, சரிங்களா? தினமும் வந்து காலையில் வந்து கண்ணை வந்து குளிர்ச்சியான தண்ணியில் கழுவிக்குங்க, சரிங்களா? அதே போல் பயப்படாதீங்க. ரொம்ப வந்து எதிரிகளை உருவாக்கி அதிகமான மன அழுத்தத்துக்கு வந்து உள்ளாகிடாதீங்க. ஹார்ட்டில் வந்து, அதாவது நெஞ்சு பகுதியில் வந்து நோய் வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. நிறைய பேர் வந்து ஹார்ட் அட்டாக்லேயே வந்து செத்து போயிடுவாங்க. ஸோ அதுக்கெலாம் வந்து காரணம்னா இந்த ஆறாம் இடத்துல வந்து சூரியன் இருக்கிறதுனால தான். ஸோ டென்ஷன் ஆகக்கூடாது, மன அழுத்தத்துக்கு வந்து உள்ளாகாதீங்க. மனசை வந்து எப்பவுமே சந்தோஷமாக வச்சுக்கோங்க, சரிங்களா? அதே போல் ஆறாம் இடத்துல சூரியன் இருப்பவர்களுக்கு அவங்களுடைய அப்பா அம்மா வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். அந்த பிரச்சனைக்கு வந்து சில நேரத்தில் நீங்களே வந்து காரணமாக இருப்பீங்க, சரிங்களா? அம்மா பக்கம் வந்து சப்போர்ட் பண்ணுறேன், அப்பா பக்கம் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது ஒரு பக்கத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக சப்போர்ட் பண்ணாதீங்க. அது மிகப்பெரிய லெவலில் பிரச்சனைகள் உள்ளாக்கி விவாகரத்து வரை கூட வந்து போயிடும். அதாவது நீங்கள் பிறந்ததுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா சில நேரத்தில் வந்து அப்பா அம்மா பிரிஞ்சிருப்பாங்க, சண்டை போட்டு தனியாக போயிருப்பாங்க. இல்லை வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாதகருடைய அப்பாவோ அம்மாவோ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் பிரிஞ்சு வேலை விஷயமா கூட சில நேரத்தில் வெளியே போயிடுவாங்க, சரிங்களா? ஸோ அந்த மாதிரியான வாய்ப்புகள் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் முடிந்தவரை உங்களுடைய அப்பா அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சண்டை மூட்டி விடாதீங்க. அவங்க ரெண்டு பேரையும் ஒன்றா சேர்த்து வச்சு அழகு பாருங்கள், சரிங்களா? 6ல் இருக்கிற சூரியன் நிச்சயமாக வந்து நல்ல வேலையை வந்து கொடுப்பார், சரிங்களா? வேலையில் வந்து ஒரு நல்ல திருப்தி கண்டிப்பாக கிடைக்கும். மேலே இருப்பீங்க, சரிங்களா? மற்றவங்கள விட சாதித்து மேலே வந்து ஒரு படி மேலே தான் இருப்பீங்க.
முயற்சி, தைரியம், தன்னம்பிக்கை, பராக்கிரமம் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா 6ல் இருக்கிற சூரியன் தருவார் என்று சொல்லி இந்த வீடியோவை வந்து முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.